Then let me play.
இன்றைக்கி காலையிலே ப்ரஷ் பண்ணிவிட்டு காஃபி குடிச்சிட்டு வெளியில் போய் உட்காந்தாச்சு. சம்மர் டைம்னா நல்லா வெளியில் போய் உட்காந்து என்ஜாய் பண்ணலாம். ஆனால் இதே வின்டர் ஆச்சுன்னா வந்து வெளியிலேயே உட்கார முடியாதுங்க. பேக்யார்ட் ரொம்ப டர்ட்டி ஆயிடுச்சுன்ட்டு அதை வாட்டர் வாஷ் பண்ணிகிட்ருந்தேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் ஹக்கா நூடுல்ஸ்.
Keep this envelope safe. Has my favorite toys in here. Okay? I was keeping.
நான் garlic, green chillies, carrot, purple cabbage, அதுக்கப்புறம் கேப்சிகம் இது மட்டும்தான் போட்டிருக்கேன். ஆனியன்ஸ் போடல. காரத்துக்கு red chilli paste, soya sauce, pepper. So weekly once வந்து கஞ்சி சாப்பிட்ணும் அப்படின்னு அம்மாவோட ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் அது. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் முன்னாடி கஞ்சி அப்புறம் கியூக்கம்பர்ஸ் சாப்பிட போகிறேன். இன்றைக்கி என்ன மூவி நாங்கள் பார்த்துட்ருக்கோன்னா வசீகரா மூவி தான். பாப்பாவுக்கு வந்து தமிழ் ஆக்டர்ஸில் விஜய் மட்டும் நல்லா தெரியும். ஸோ விஜய் தெரியும், ஸ்னேகா தெரியும், வேறு யாரையும் தெரியாது. ஸோ என்னோட சேர்ந்து சேர்ந்து நிறைய விஜய் மூவிஸ் எல்லாம் வந்து பாப்பா. பட் அவளுக்கு ஒன்றும் புரியாது. பட் கொஞ்சம் கொஞ்சம் சீன்ஸ் வந்து பாப்பா. ஜோக் சீன்ஸ்க்கெலாம் வந்து நல்லா சிரிப்பாங்க.
லஞ்சுக்கு அம்மா வந்து சிக்கன் ஃப்ரை பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து நான் சிக்கன் சாப்பிட மாட்டேங்கிறனால எக் கறி, அப்புறம் சிக்கன் குழம்பு இருந்தது. அதுக்கப்புறம் சுட சுட சாதம். அண்ட் சைடில் பார்த்திங்கன்னா சிக்கன்லாம் சாப்பிட்றதுனால ரசம் டைஜஷனுக்கு. இதுதான் எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல்.
காலையில் டிஃபன் பண்ணலன்ட்டு இப்போ நைட்டும் பண்ணல.
சாப்பிட்டுட்டு பாத்திரங்கள்லாம் டிஷ்வாஷரில் லோட் பண்ணியாச்சு. பழைய டிஷ்வாஷர் வந்து டென் ப்ளஸ் இயர்ஸ் மேலே வந்து ஓடிடுச்சு. அதனால் புது டிஷ்வாஷர் வந்து வாங்கிட்டோம். ஸோ இதில் வந்து மூணு ரேக் இருக்குது. மேலே வந்து ஸ்பூன்ஸ், பிளேட்ஸ் வைக்கிறதுக்கு, அண்ட் நடுவில் வந்து கப்ஸாக பவுல்ஸ் இதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு, அண்ட் கீழே வந்து பெரிய பெரிய பாத்திரங்கள், பிளேட்ஸ், ஸ்பூன்ஸ், நைஃப்ஸ் எல்லாம் வந்து வைக்கிறதுக்கு கீழே. டிஷ்வாஷரில் மேக்னெட்ஸ் வந்து ஸ்டிக் பண்ண முடியாது. பட் இதில் வந்து நல்லா ஸ்டிக் பண்ண முடியுது. நான் முன்னமே வந்து டாலர் ட்ரீயில் இந்த மாதிரி டர்ட்டி க்ளீன் அப்படின்னு சொல்லிட்டு டிஷ்வாஷருக்கு ஸ்டிக்கர் வாங்கி வச்சுருந்தேன். அது எதுக்குன்னா வந்து எப்போவுமே வந்து வாஷ் போட்டேன்னா நான் தான் வாஷ் போடுவேன். அப்போ அவருக்கு வந்து தெரியாது. ஸோ இது ஒரு ஒரு டைமும் வந்து இது கழுவுன பாத்திரமா கழுவாததா அப்படின்னு சொல்லிட்டு டபுள் செக் பண்ணிவிட்டு நம்மளை கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி போட்டுட்டா அவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ ஓகே, கழுவுன பாத்திரம் தான் உள்ளே இருக்குது, I will do it டுமாரோனா dirty பாத்திரம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கழுவுறது எல்லாமே ஹேண்ட் வாஷ் ஒன்லி கப்ஸ். அதனால் இதை நம்ம டிஷ்வாஷரில் போட முடியாது. ஸோ ஓப்பி அடிக்காமல் இதை வந்து கழுவி முடிச்சிடணும்.
இது என்ன போகுதுன்னு தெரியலையே.
ஆத்யா பாப்பா ப்ளே டேட் கிளம்பியாச்சு. ஸோ அதனால் ஒரு குவைட் பிளேஸில் உட்காந்து எனக்கு பிடிச்ச நாவல் நான் படிக்க போகிறேன். இப்போ மோஸ்ட்லி அவள் ப்ளே டேட் போயிட்டான்னா ஏதாவது த்ரில்லர் இல்லை பேய் படம் இந்த மாதிரிலாம் வந்து பார்க்குறது உண்டு. அப்படி இல்லைன்னா நாவல்ஸ். இப்போ ரீசெண்டாக வந்து நாங்கள் நடுவில் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேங்க. காலேஜ் படிக்கும்போதெல்லாம் நாவல்ஸ் படிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ அகெயின் வந்து பழையபடி வந்து நாவல்ஸ் படிக்க நான் ஆரம்பிச்சிட்டேன்.
இது வேண்டாம்.
அம்மாவோட பியூட்டி டிப்ஸ்: ரெண்டு ஸ்பூன் ஆலிவேரா ஜெல் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு விட்டமின் இ டேப்லெட் வந்து இது கூட சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும்.
அப்புறம் இது மட்டும் எல்லோ கலர்ல இருக்குது.
கேசரன் போட்டிருக்கு.
அதான் அப்போ அதில் புதினா இதுனா மிக்ஸ் பண்ணியிருப்பாங்களா இருக்கும்.
ரிங்கிள்ஸ்லாம் வந்து இல்லாமல் இருக்கும். அது போக வந்து ரொம்ப ட்ரை ஸ்கின்னாக இருந்ததுன்னா it really helps. மனுஷங்க நேச்சர் லவ்வர் அப்படின்னு சொல்லி ஏன் சொல்கிறாங்கன்னா, எப்போல்லாம் நான் பேக்யார்டில் எங்கள் கார்டன் ஏரியாவுக்கு போயிட்டு செடிக்கெலாம் தண்ணி ஊற்றும் போதாகட்டும் சரி, மனசு வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். ஸோ நான் வாக்கிங் போகும்போதும் சும்மா நான் கம்யூனிட்டிக்குள்ளேயே ரவுண்ட் அடிக்கிறது இது மாதிரி பண்ண மாட்டேன். மரம் இருக்கிற இடமா செடி இருக்கிற இடமா நான் பார்த்து நடப்பேன். ஸோ அப்படி நான் வேடிக்கை பார்த்துட்டே நடக்கும்போது அப்படியே பீஸ்ஃபுல்லாக இருக்கும் மைண்டும். நமக்கு வந்து இருக்கிற ஸ்ட்ரெஸ் எல்லாமே மறந்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அந்த ரியல் வேர்ல்டு, அந்த பரபரப்பாக போயிட்டுருக்கிற உலகத்தையே நம்ம மறந்துட்டு அப்படியே குவைட்டாக காமாக அப்படியே ரிலாக்ஸ்டாக நம்ம நடந்துட்டு வருவோம். நீங்கள் வாக்கிங் வந்து எந்த இடத்துல ப்ரிஃபர் பண்ணுவீங்க? சிட்டி சைடு நடப்பீங்களா, இல்லாட்டி வந்து நீங்கள் இந்த மாதிரி குவைட் பிளேஸாக பார்த்து இந்த மாதிரி பார்க் அதுக்குள்ளே நடக்கிறது உங்களுக்கு பிடிக்குமான்னு கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ கோயம்புத்தூர்லலாம் பார்த்தீங்கன்னா ரேஸ் கோர்ஸில் வந்து நல்லா நடப்பாங்க. இந்த அப்பார்ட்மெண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா சில பேர் மாடியிலே நடப்பாங்க, இல்லைன்னா கீழே வந்து அப் அப்பார்ட்மெண்ட் சுற்றியே வந்து ஒரு நாலு ரவுண்ட் போயிட்டு வருவாங்க. ஸோ நீங்கள் வந்து எது ப்ரிஃபர் பண்ணுவீங்க அப்படிங்கிறத என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் தெரிஞ்சுக்க ஆஸ் ஆவலாக இருக்கேன்.
இந்த வீடியோ இதோட முடியுது. Thank you, thanks for வாட்சிங். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் எபிசோடில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Thank you, bye bye, take care.